ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி காலைல எழுந்திரிக்கும் போது நல்லா விடிஞ்சிருச்சு. ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எப்போதும் போல் எழுந்திரிச்ச உடனே வாசலில் இந்த மாதிரி சாணி தெளிக்கணும். வீட்டுக்கு பக்கத்தில் வாசல் இருக்குல்ல, அங்கேருந்து ரோடு வரைய தெளிக்கணும். இந்த சைடெலாம் கொஞ்சம் சரியாக தெரியாது, ஆனால் இந்த இந்த இடத்துல நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாணி தெளித்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டு வாசலுக்கு முன்னாடி, அதுவும் பக்கத்தில் ரோடு இருக்கும்ல, அந்த இடத்துல சாணியில் இந்த மாதிரி ஒரு வட்டம் போட்டு வைப்பாங்க. இது வந்து சாமியை மனசில் வச்சுட்டு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பனிமூட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம பனிங்க. அதுவும் இந்த மாதம் அடுத்த மாதம்லாம் சொல்லவே வேணாம். இந்த சைடு வீடே தெரியல, அந்த அளவுக்கு பனி இருக்குது. இதுக்கப்புறம் தான் நான் வாசல் கூட்டணும். எழுந்திரிச்ச உடனே சாணியெல்லாம் தெளிச்சுட்டு சாணி பூசினதுக்கப்புறம் தான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணேன். பாப்பா இன்னும் எழுந்திரிக்கல, இதுக்கப்புறம் தான் எழுந்திருப்பான்னு நினைக்கிறேன். வெளியே இருக்கிற வேலையை முடிச்சிட்டேன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வேலை செய்யும்போது ஆளை சமாளிச்சிடலாம். இங்கே இருக்கிற விளக்குமாறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு விளக்குமாறு நாற்பது ரூபா. பாப்பாவுக்கு நூறு ஆயுசுங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே ஓடி வந்துட்டா. எப்போதுமே காலைல எழுந்திரிச்சோடனே அவங்க கூப்பிட்டதும் நம்ம போய் நின்று தூக்கிட்டு வரணும், இல்லாட்டி அவங்களா வரமாட்டாங்க. இன்னைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துருந்துருப்பா போல், நான் வெளியே நிற்க ஓடி வந்துட்டா. கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுருந்ததுக்கப்புறம் இப்போ வாசலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டேன். வீட்டுக்கு பக்கத்துலேயுமே கூட்டிட்டாங்க. வாசலுக்கு வெளியே இந்த மாதிரி ரோடையுமே இங்கே கூட்டணும். நான் இதுக்கு முன்னாடியுமே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாருமே அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடை கூட்டிடுவாங்க. பாருங்களேன், அந்த டிராக்டர் பக்கத்துலேருந்து இங்கே வரைய க்ளீனாக இருக்கும். வாசலெல்லாம் கூட்டியாச்சு. வீட்டுக்கு பக்கத்துலேயுமே கூட்டி முடிச்சுட்டேன். அவள் வந்து அவங்க அப்பா கிட்ட இருக்கா. இன்னைக்கு என்னவோ மேடம் புரிஞ்சுக்கிட்டாங்க. வீட்டுக்கு வெளியே வாசலில் சாணி பூசியிருக்கோம். வெயில் வேற வரலைங்களா, நேற்று காலையில் தான் பூசணும். ஒரு சைடில் காஞ்சிருக்கு, ஒரு சைடில் இன்னும் காயலை. இந்த இடம்லாம் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எப்போதும் போல் அடுப்பில் இருக்க சாம்பல் எடுத்துட்டு ஒலை வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், ரொம்ப குளிராக இருக்குதுன்னு இந்த இடத்துல ஒரு பாய் கட்டி வச்சுருக்கோம். நைட்டு சமைக்கும்போது க்ளோஸ் பண்ணிப்போம், அவ்வளோவா குளிராது. வீட்டுக்குள்ளே நுழையிற இடத்துக்கிட்ட அடுப்பு இருக்கிறனால இந்த சைடு இப்படி காற்றுலையுமே பயங்கரமாக குளிரும், அதனால கட்டி வச்சுருக்கோம். இப்போ சாம்பலெல்லாம் எடுத்துட்டு அடுப்பு மொழுகுனதுக்கப்புறம் ஒலை வச்சாச்சு. காலையிலே தேஜுவோட சுப்ரபாதம் கேட்குறீங்களா?
குட்டி வருகிறேன்.
தேஜுவோட சுப்ரபாதம் இவ பாடி கேட்குறத விட இந்த மாதிரி கத்தி கேட்டு தாங்க எனக்கு டேவே போகும். ரொம்ப பழகிருச்சு. அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு எப்போதும் போல் சுக்கு காஃபி போட்டு குடித்தோம். அதுவும் சீனியோ சர்க்கரையோ சேர்க்காம பனங்கற்கண்டு போட்டு குடித்தோம். ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படி குடித்தா நல்லா சளி போகும்னு ஒரு நம்பிக்கை இருந்துமே இது வந்து ரெண்டாவது நாள். நேற்று வந்து தேஜு குடித்த உடனே நல்லா இருமுனாங்க. நல்லா இருமி அவளே சளியெல்லாம் கீழே துப்புனா. நல்லாயிருக்கு பனங்கற்கண்டு கூட சுக்கு காஃபி போட்டு குடிக்கிறது. இப்போ வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் குழம்பு செஞ்சாச்சு. தக்காளி குழம்பு தான் செஞ்சுருக்கேன்.
கொஞ்சம் கெட்டியாக செஞ்சேன். கொத்தமல்லியெல்லாம் போட்டிருக்கேன்னா அதனால் ரொம்ப தண்ணியாக வைக்காதம்மா நல்லா இருக்காதுன்னு ஹஸ்பண்ட் சொன்னார். அதனால் கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் முள்ளங்கி போட்டு பொரியல் தான். கொஞ்சம் கருப்பாக தெரியும். என்ன அப்படின்னா எப்போதுமே பொரியல் பொரிக்கும்போது எண்ணெய்க்கு அப்புறம் வெங்காயம் சேர்க்க மாட்டோம். இன்றைக்கி வெங்காயம் சேர்த்துருந்தேன்னா அதை இப்படி கிளறும்போது பாதி கருப்பு கலரில் தெரியுது. இன்றைக்கி சாப்பாடு இதுதான் சமைச்சோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் சில்லி போட்டோம். இங்கே வந்து காலிஃப்ளவர் ஃபஸ்ட்டு மார்க்கெட் கொண்டுட்டு வரும்போது ஒரு காலிஃப்ளவர் ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சா மாறும், இருபதா மாறும். ஆனால் இப்போ எல்லாம் ஒரு பூ பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விலை கம்மியாக இருக்கிற டைமில் அப்பா நாலஞ்சு காலிஃப்ளவர் கொண்டுட்டு வந்துட்டாங்களா. இன்றைக்கி காலையில் தான் போய் பார்க்குறேன், பெரிய பெரிய புழுவாக இருந்தது. அதனால் புழு இருக்கிற இடம் மட்டும் தூக்கி கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு மீதம் எல்லாமே இப்போ நான் எவ்வளோ பெரட்டி இருக்கனோ அது மட்டும் நாலு காலிஃப்ளவருங்க. சரி, கொ எல்லாத்தையும் ஒரே நாளில் குழம்பு செய்ய முடியாதுல்ல, அதனால் காலிஃப்ளவர் மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா எல்லாம் சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்க்காம அரிசி மாவும் அதுக்கப்புறம் கடலை மாவில் போட்டிருக்கேன். அதனால் இந்த மாதிரி வருது. எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். நாத்தனார் இருக்காங்க, கொழுந்தனார், அதுக்கப்புறம் தம்பி, ஹஸ்பண்டு, அப்பா எல்லோரும் சாப்பிட்ணும். அதனால் இப்போ காலிஃப்ளவர் சில்லி செஞ்சிட்ருக்கேன். எல்லாருக்கும் குட் ஈவினிங். டைம் இப்போ ஒரு ரெண்டரை இருக்கும். யாருமே லன்ச் டைம் இன்னும் சாப்பிடல, அப்பா மட்டும்தான் சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்கிற கூலருக்கு மதியானத்தில் பழைய சாதம் சாப்பிட்றது நினச்சி கூட பார்க்க முடியாது. அதை விட இன்னைக்கு காலைல ரொம்ப ஆசையாக என் ஹஸ்பண்ட் ரசமெல்லாம் கேட்டாங்க. சாப்பாடு சமைச்சேன். என்னன்னு தெரியலங்க, இந்த டைம் நெல் அவிச்சதில் ஏதோ ப்ராப்ளம் பண்ணிட்டோம். நானாக இருக்கட்டும் இல்லை அம்மாவாக இருக்கட்டும் தெரியல. நம்ம அரிசி போட்ட உடனே ரேஷன் அரிசி வந்து பாதி அரைவேக்காடோட வடிச்சிட்டோம் அப்படின்னா வடித்து வைக்கிற ஹீட்டில் அது சரியாக வெந்துக்கிறோம். ஆனால் வயலரிசி வந்து கரெக்டாக வெந்து இறக்கணும். ஆனால் இது வெந்து குழஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி குழஞ்சி இறக்குனா தான் சாப்பாடு மாதிரி இருக்கும். இல்லாட்டி அரிசி மாதிரி இருக்கிறனால சாப்பிடவே முடியறதில்ல. நல்லா பெரிய பெரிய அரிசியாக இருக்குங்களா. சரி வேகட்டும் வேகட்டும் நானும் விட்டுட்டு ப்ரஷ் பண்ண போயிட்டேன். இடையில வந்து பார்த்தா ஒரு மாதிரி உண்மையாகவே குழஞ்ச மாதிரி தண்ணியெல்லாம் பின்னிக்கிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சாப்பாடில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே காலைல சாப்பிட்டாரு. அதனால் மதியானம் சாப்பிட்றதாவது கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு தோணுது, கொஞ்சம் ஹெல்த்தியாகுமே. அதனால் இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்ல கேப்ப மாவு, அதில் அடை தான் செய்ய போகிறேன். கேப்ப மாவு ஒரு ஒன்றரை கப்பு எடுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியாது. பார்சல் வந்த அன்னைக்கு என்னோட நாத்தனார் பார்த்துட்டு இது என்ன மாவுன்னு சொல்லி கேட்டா. நான் சொன்னேன் மண்டியான்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கே கேப்ப மாவை. மண்டியான்னு சொன்னோன்னே ஹேஸ் கலரு கருப்பு கலரில் இருக்கும், சாப்பிடவே இன்ட்ரெஸ்ட் வராது, இப்படி தான் ஃபஸ்ட்டு சொன்னா. அது நான் இங்கே வந்த புதுசில் பாப்பாலாம் பிறந்த டைம்லையுமே நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், மண்டிய மாவு வாங்கி கொடுங்க, இல்லாட்டி மண்டியாவது வாங்கி கொடுங்க, ஊற வச்சு அரைச்சி அதோட பால்லெல்லாம் அந்த லைட்டாக ஹீட் பண்ணி அந்த கிரி மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. கிடைக்கவே இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்சது இங்கே யாருமே கேப்ப மாவு அதிகமாக சாப்பிட்டதில்ல. நம்ம ஊரில் தான் கேப்ப கூழெல்லாம் நல்லா கிடைக்கும் போல், இங்கே கூழே கிடைக்காது. கம்மங்கூழ் இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல்ல. அதுவுமே ஒரு நாள் ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் குளிர்காலத்தில் நான் சாப்பிட்றத விட மற்றவங்களுக்கு கொடுக்குறக்குமே பயமாக இருக்குது, உன்னால தான் எனக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னா. அதனால் சும்மா ஒன்றரை கப்பில் ஒரு மூணு அடை இல்லாட்டி நாலு வர்ற மாதிரி பார்த்துக்கலாம். மீதம் இருந்தது அப்படின்னா நான் நைட்டு சாப்பிட்டு கூட படுத்துப்பேன். அதனால் இப்போ நம்ம இந்த கேப்ப மாவில் அடை தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் மாவு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்போதுமே வீடியோ எடுக்கிறதுல அவர் நல்லா ஷார்ப்பாக இருப்பாருன்னு அவரை வீடியோ எடுக்க வச்சா ஒரு கப் மாவு ஒரு கப் மாவை நான் கடாயில் கொடுக்கும்போது வீடியோ எடுத்தார். இன்னொரு ஒன்றரை கப்புக்கு கொஞ்சம் மாவு எடுக்கும்போது ஆஃப் பண்ணவர் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஒன்றரை கப்பு மாவு, கருவேப்பிலை எங்கடி நான் தேடுவேன், இங்கே பாருங்கள் சின்ன சின்ன இலையாக இருக்குது, அது வந்து கருவேப்பிலை. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். அது இல்லாமல் பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்தேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம அரைச்சும் சேர்த்துக்கலாம். ஆனால் பாப்பாலாம் சாப்பிடுவா, ஏன்னா அவள் சாப்பிடும்போது ஒரு வேளை பச்சை மிளகாய் பார்த்தா அப்படின்னா எடுத்து வச்சுப்பாள்ல. அதனால பச்சை மிளகாய், முருங்கைக்கீரை, ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு வீடியோவில் மட்டும் என்னை மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஆன் பண்ண மறந்துட்டார். நான் எல்லாமே பேசிக்கிட்டு கொட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, ஐயையோ நான் வீடியோவே ஆன் பண்ணல. இதுக்கிடையில் இங்கே பாருங்கள், நான் உப்பும் சேர்த்துட்டேன். உப்புமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். நானுமே நைன்த்தோ டென்த்தோ படிக்கும்போது லாஸ்ட்டாக சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு டைம் ஒரு நாள் கூட சாப்பிடல. கம்பெனி அதுக்கப்புறம் இங்கே வந்தாச்சு. பார்ப்போம் அப்பத்தாவோட ஸ்டைல் என் கையில் எப்படி வருதுன்னு. ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் பிணையணும். இந்த மாவில் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நாலு உருண்டை இல்லாட்டி மூணு உருண்டை தான் வரும். இப்போ உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுட்டு அடை பண்ணலாம்.
தட்டில் வச்சுக்கவா?
ம்.
இந்த ரொட்டி எங்களுக்கு செஞ்சு கொடுக்குற டைம் வந்து சனி ஞாயிறு லீவுக்கு ஒரு மூணு மணி இல்லாட்டி நாலு மணிக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இது காலையில் இல்லாட்டி நைட்டு டின்னராக சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்களா. கேப்பமா தோசை இல்லாட்டி இந்த மாதிரி ரொட்டியே காலையில் இல்லாட்டி நைட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்களா. பாருங்கள், நாலு ரொ நாலு உருண்டை பிடிச்சாச்சு. கரெக்டாக நாலு அடை தான் செய்யலாம். இப்போ தவ அடுப்பில் ஹீட் ஆகட்டும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி
ஒரே சைடில் வைமா, அந்த சைடில் அந்த சைடில் வச்சுக்கலாம்.
ம் ம் என்ன சிரிக்கிற?
இல்லை, ரவுண்ட் ஷேப் பார்க்குறேன்.
நான் ரவுண்ட் ஷேப் பண்ணிப்பேன். எல்லாத்துக்கும் தான் கிண்டல் பண்ணுறீங்க. வந்துருச்சுல்ல? ரொம்ப தான்.
இப்போதான் ரியாக்ஷன் பார்க்கணும் எப்படி போடுறேன்னு.
ஐயோ, ரவுண்ட் ஷேப் எப்படி இருக்கு?
ரவுண்ட் ஷேப் இருக்கு, ஆனால் போடுறதை மட்டும் பார்க்கணும் எப்படி போடுவேன்னு.
இலையில என்ன தடுவாங்களா தண்ணியோட சேர்ப்பாங்களான்னு எனக்கு தெரியல.
அப்படி தான் போடுவேன்.
அப்படியே இலையோட போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழி
சரி, நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு. கடவுளே கருப்பா
மோய் மோய்.
அமைதியா இரு.
ஆ ஆ கடவுளுக்கு கூப்பிட்டு
ஐயோ சரி, அமைதியா இரு, அமைதியா இரு, அமைதியா இரு. வெயிட் பண்ணு, இலை வந்துடணும். கடவுளே இலை வந்துடணும். ஏய் வருது வருது வருது, போச்சு. ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்றீங்களா ஜானு? சிரிக்கிறதுல மட்டும்தான் இருக்கீங்க.
சொன்னேன் மிடில் பண்ண வேணான்னு, நீ பேச்ச கேட்டியா?
என்ன மிடியில் பண்ண வேணாம்?
எது இதுல?
ஓஹோ, அப்போ ஸ்பாயில் பண்ணது நான் இல்லை, நீங்கள் தான் இல்லையா?
ஆ இப்போ என் பேர்லேயே சொல்கிறேன்.
அப்பா கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டேன்ல. ஒரு டென்க்கு நைன் பர்சன்டேஜ் கூடவா சப்போர்ட் பண்ண மாட்டீங்க?
பார்க்குறேன். ஆமாம், அட்ஜஸ்டபுள் எல்லாம் தெரியும்.
ஆமாம் பண்ணிட்டோம்ல. நீ சொன்ன மாதிரி இந்த இடத்த கட் பண்ணியிருந்தா நீ அவ்வளோ பெரிய இலை கொண்டுட்டு வரலல்ல. இங்கே பாருங்க, நான் நடுவில் செஞ்சனால தான் இப்படி பண்ண முடிஞ்சுது.
ம்
சரி, உண்மையாகவே நீங்கள் பண்ண போகிறீங்களா? இப்போ ஃபீல் பண்ணுறீங்க சின்ன ஆயிடுச்சு தானே. கட் பண்ணிட்டு வரும்போதே பெரிய இலையை கொண்டுட்டு வந்திருக்கணும். பரவாயில்லை, இதில் என்ன வச்சு பண்ணிக்கலாம்.
வேணும்.
சரி, எங்கே நீங்கள் பண்ணுங்கள். அடை எப்போதுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். ஏன்னா கேப்ப மாவு அடை வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஃபஸ்ட்டு அடை ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது அதே மாதிரி தட்டி வச்சுருக்கேன். நம்ம ஊர்லெல்லாம் நம்ம வெங்காயம் அதுக்கப்புறம் கத்திரிக்காய் யூஸ் பண்ணுவோம்ல. இங்கே இருக்கிறவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? என்னோட அம்மா ஏதாவது தோசை சுடுறாங்க அப்படின்னா சொரக்காய் இலை இருக்குல்லங்க, அதை இந்த மாதிரி பிடிச்சிப்பாங்க. இது இப்போதான் கழுவி வச்சிருக்கேன், அதனால தெரிக்குது. ஆனால் அவங்க பண்ணும்போதெல்லாம் தெரிக்காது.
இன்னும் ஃபினிஷ் பண்ணலையா?
லாஸ்ட் ஒன்றே ஒன்று இருக்குது. இது ரொம்ப கம்மியாக தாங்க தீ எரிக்கணும், லேட் ஆகும்ல சரியாக வேகிறதுக்கு. ஸ்டோரியில் என்னால் அப்லோட் பண்ண முடியல. நம்ம ஊர் சைடு இப்போது டெய்லியும் நைட் நைட்டு கரண்ட்டு கட் பண்ணிடுறாங்கல்ல, யானை வருதுன்னு. எங்கேயாவது ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கா, இல்லை சும்மா வந்துட்டு அவங்கள போகிறாங்களா? யார்கிட்ட கேட்டாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
வந்துட்டு வீடியோ ஒரு அனுப்பிச்சுட்ருந்தேன் நான் உனக்கு.
இங்கே இருக்கிற நியூஸில் சொல்லியிருப்பாங்கல்ல,
நியூஸ்னால் ஒன்றும் யாரும் சொல்ல மாட்டாங்க.
நியூஸ்
நியூஸில் மட்டும் யாருக்கு என்ன ஆச்சு, யார் பொண்டாட்டி ஓடிட்டாரு, யார் யாருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அப்படி தான் அதிகமாக பேசுவாங்க. நேற்று இன்னொருத்தவங்க மரத்தில் நாலு பேர்.
எத்தனை பேர் கொன்னுட்டாங்களா?
ம் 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 மிதிச்சுதான் போர்டர் சைடில், அப்புறம் நம்ம ஊர் பக்கத்தில்.
யானை கொன்றுச்சா, மிதிச்சா, இல்லை எப்படி? எந்த ஊர்ல? ஐயோ, எத்தனை பேர் என்னோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னு தெரியல. இப்போ ஒரு நாலு நாள் ஈவினிங் டைம்ல கரண்ட் கட் பண்ணிடுவாங்க. நீங்க முன்னாடியே நைட் விளாக்லலாம் பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கிட்ட மட்டும்தான் லைட் இருக்கும். வெளியே எங்கேயாவது நடந்து போகிறது அப்படின்னா எல்லாருமே டார்ச் தான் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இங்கே நைட்டில் இப்போது அதுவும் ஒரு ரெண்டு நாளாக தான் ஆறு மணிக்கு மேலே கட் பண்ணுறாங்க.
ம்
இல்லாட்டி அதுக்கு முன்னாடியெல்லாம் மூணு மணி நாலு மணிக்கு கட் பண்ணிடுவாங்க. அதை விட காலையில் இங்கே வந்து கிளைமேட்டு வெயில் வராமல் இருட்டாக இருக்கிறனால அந்த டைம்லேயும் பகலில் யானை வருதுன்னு சொல்லி பகல்லையுமே கரண்ட் இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் பவர் பேங்க் வாங்கிட்டோம், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ரெண்டு நாளாக தலைவலிங்க. நான் எப்போ ஒடிசாக்கு போகிறேன்னு சொல்லும் போதே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தங்கியிருக்கலாம், அங்கே ரொம்ப குளிராக இருக்குது, உங்கள் உங்கள் உடம்புக்கு செட் ஆகாதுன்னு. நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் என்ன நினச்சேன்னு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். மாமனார் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், நாங்கள் தான் போய் பார்த்துக்கணுங்கிறக்காண்டி தான் வந்துட்டோம். அதனால் இருக்கிற குளிரில் சுத்தமாக செட் ஆகாதுங்க. நேற்று எனக்கு என்ன வெப்பன் கொடுத்தீங்க? குச்சி கொடுத்தேன் இல்லையா? இன்றைக்கி என்ன வெப்பன் கொடுத்தீங்க?
ம்
அது என்ன கொசு வலை இருக்கும் இல்லைங்க?
ம்
ஆமாம், கொசு வலை கொஞ்சம் நரம்பு மாதிரி இருக்கும்ல, அதை ஒன்று கொடுத்து என்னாச்சு அப்படின்னா, முன்ன மா முன்னெல்லாம் தலைவலிக்கும் போது இந்த இடம் வந்து திக் திக்குன்னு கீழே விழுந்துருவேன், இல்லாட்டி நிற்க முடியாது அந்த அந்த தலைவலி வரும்போது. ஆனால் நொச்சி இலையில நாங்கள் நம்ம கூட நாட்டு மருத்துவம் ஒன்று எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எடுத்தோம்ல, இப்போ எப்படி தலைவலிக்குது அப்படின்னா நீர் கோர்த்துருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். காலைல எழுந்திரிச்ச உடனே எந்த சைடு நீர் கோர்த்துருக்குதோ அந்த சைடு லைட்டாக வலிக்குது, மூக்கு ஃபுல்லாக அடைச்சிரும் சரிங்களா. அப்போ வந்து இப்படி இப்படி மூச்சு இழுத்தேன்னா இங்கேருந்து தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும், உட்காரும்போது கொஞ்சம் ஃபீ ஒரு மாதிரி இருக்குது, அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் முன்ன மாதிரி ரொம்ப வலி இல்லை, இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சம் தலைவலி ஆரம்பிக்குது. இங்கே இருக்கிற குளிருக்கு என் உடம்புக்கு செட் ஆகாமல், அதனால ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. அதை விட நிறைய பேர் நைட் விலாக் கேட்குறீங்க. இந்த யானை வர்றதெல்லாம் முடிஞ்சிருட்டும். ஏன்னா என்னால் ஏன் அதையும் ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னா, இல்லை ஏன்னா நம்ம ஊர்கிட்ட வரல, ஒரு ரெண்டு மூணு ஊர் தள்ளி தானே வந்திருந்தது. இன்னொன்று
நேற்று நைட்டு வந்துருந்தாங்கடி.
நம்ம ஊருக்கா?
ஆமாம், அந்த அந்த சைடில்.
எந்த இடத்துல? ஓஹோ, எங்கள் ஊர்ல இருந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு நாங்கள் மார்க்கெட் போவோம் இல்லைங்க, அதை வேணால் ஒரு நாள் நாளைக்கு வேணால் பகலில் காமிக்கலாமா எந்த இடம்னு சொல்லி. அங்கே நேற்று யானை வந்திருக்குங்களா? யானை வர்றதை காமிக்க முடியாது. இன்னொன்று ஃபுல்லாக கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. எங்ககிட்ட மொபைலில் இருக்கிறது இல்லாமல் இன்னொரு டார்ச் லைட்டு வச்சு தான் பண்ணுறேன்னா, அதனால ஈவினிங்க்கு அப்புறம் வெளியே போகிறதில்ல. நைட்டில் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. சாயங்காலத்தில் எல்லாமே முடிச்சிடணும் ஒரு ஆறு மணிக்குள்ளே. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே சமைச்சுக்கிறதுல பிரச்சனை இல்லை, வெளியே எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இதுதான் என்னோட நாத்தனார், அவள் தான் பிடிக்கலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. வீடியோவில் காமிக்கிறதுக்கு ரொம்ப வெக்கப்படுறா, இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அவகிட்ட கேட்கலாம் அவ பிடிச்சிருக்கா இல்லையா. இந்தா என்ன நம்ம தேஜு முதல்ல பச்சை மிளகா இருக்கும், பார்த்து சாப்பிடு. இந்தா சூப்பர்.
ଜମାବେନ ଦେଖା।
ଖାଇବି ଖାଇଦେ, ଦେଖି କୋ କେମିତି ଲାଗୁଛି। ଭୟ ଲାଗୁଛୁ ତୁ?
ம்.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே இதுதான். ம் କେମିତି?
எனக்கு தெரியும், வாயில போடுறது இல்லைன்னு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கு
କାନ୍ଧ ଟେକି ଯାଇଛି ତା ବାପାର।
சொல்லுங்க, எப்படி ஒன்று பிடிச்சிருக்கு இல்லாட்டி பிடிக்கல? பிடிக்கலையா?
ବଢ଼ିଆ ତ ଲାଗୁଛି।
அப்பா சொல்கிறாங்க பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிக்கல.
ଖାଲି ଦେଖାଯାଉଛି କଳା।
எல்லாருமே இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். அப்போ தான் செஞ்ச டேஸ்ட்டுக்கு வரலனாலும் நல்லா இருந்தது. ஒரு சைடு வேகாமல் ரொம்ப உப்பு கூட இருந்து இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை, நல்லா இருந்தது நல்லா இருந்தது. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, என்னோடய நாத்தனார் முதல்ல நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன் நான் எவ்வளோ கொடுத்தனோ அது சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேணும்னு கேட்டு சாப்பிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம், எக்ஸ்ட்ரா ஒன்று கூட இல்லை. மற்றபடி ஆப்ரேஷன் சக்ஸஸ். கொஞ்சம் நல்லா தான் பண்ணியிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே சாப்பிட்டோம். ஓகே, எப்படியோ கேப்ப மாவு அடை இவங்க இங்கே இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நானும் ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.